அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியின் தொடர்பை துண்டிக்கக்கூடிய சில செயல்கள். இந்த செயல்களெல்லாம் நாம் செய்கிற பொழுது நபியின் தொடர்பிலிருந்து, நபியின் நெருக்கத்திலிருந்து நாம் தூரமாக ஆகுவதற்கு காரணமாக இந்த செயல்கள் ஆகிவிடுகிறது. எனவே இந்த செயல்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். முதலாவதாக மோசடி செய்வது. மன் கஷனா ஃபலைச மின்னா, யார் மோசடி செய்வாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. பேச்சில், வியாபாரத்தில், கொடுக்கல் வாங்கலில், வாக்குறுதி கொடுப்பது, எல்லா விஷயத்திலும் எந்த மோசடியும் செய்யாமல் இருப்பது. அடுத்தபடியாக மீசையை வளரச் செய்து தாடியை வலிப்பது அல்லது குறைப்பது, இவரும் நம்மை சார்ந்தவர்கள் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அடுத்தபடியாக பெரியவர்களை மதிக்காதவர்களும் சிறு சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டாதவரும் நம்மை சார்ந்தவரல்ல என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அடுத்து இழிவான குணங்கள், பிறரை பற்றி தவறான எண்ணம் கொள்வது, பிறரை பற்றி அவதூறு சொல்வது, பிறருடைய வாழ்க்கையில் அவர்கள் குறைந்து போக வேண்டும், நாம் முன்னேற வேண்டும் என்ற இழி செயல்களை செய்யாமல் இருப்பது. யார் இழிவான செயல்களை, கெட்ட குணங்களை கொண்டிருப்பார்களோ அவரும் நம்மை சார்ந்தவர்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். கடைசியாக நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. யாரோதானே தவறு செய்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள், நமக்கு என்ன என்று நாம் ஒதுங்கி சென்றால் அந்த பாவத்துடைய அழிவும் தண்டனையும் நம்மையும் சாரும் என்பது ஹதீஸில் பல இடங்களில் நபி அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். எனவே நபியின் தொடர்பை துண்டிக்கக்கூடிய இன்னும் எத்தனையோ செயல்கள் இருக்கிறது. அந்த செயல்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, ஒரு சில காரணங்களுக்காக வேண்டி பல நாள் ஆடியோ போடாமல் இருந்துவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இரவின் நாடினால் இனிமேல் தொடர்ச்சியாக ஆடியோக்கள் வரும். உங்களுடைய சப்போர்ட்டை, உங்களுடைய ஒத்துழைப்பை எங்களுடைய சேனலுக்கு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதிகமாக ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இறைவன் நமக்கு நல்ல நபியின் தொடர்பை நெருக்கமாக்கி தருகின்ற செயல்களை செய்கின்ற வாய்ப்பை தருவானாக.